ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் டாஸ்க் வந்து நடக்குதுல, ராஜாங்கம் டாஸ்க்கு, அதில் ஆனந்தி வந்து ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து வருது. ஸோ அதை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக்கே பண்ண மாட்டீங்க மக்களே, லைக் பண்ணால் தான் நிறைய பேருக்கு அது ரெக்கமெண்ட் ஆகும். ஸோ அதை தயவு செஞ்சு நீங்கள் பண்ணுவீங்கிறத நான் நம்புகிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஓட்டிங் பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து ராஜாங்கம் டாஸ்க் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதில் மெயினாக ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ சௌந்தர்யாவுக்கும் முத்துக்கும் தான் ரொம்ப மொக்கையாக கொடுத்துருக்காங்க. சௌந்தர்யாவுக்கு வந்து வேலையாட்கள் மாதிரி பணியாளர்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முத்துக்குமரனுக்கு காமனர் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பேசிக்காக அவங்களுக்கு வேறு ஏதாவது படைத்தளபதியோ இந்த மாதிரி கொடுத்துருக்கலாம். பட் ராஜா ராணி எனக்கு ஓகே, ஏன்னா ராணுவும் கொஞ்சம் கான்ட்ரவர்சி தான், சும்மா லைட்டாக கில்னாலே சும்மா தட்டு தட்டுன்னு ஆடுவான். சாச்சனாவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சும்மா ஏதாவது கொஞ்சம் லைட்டாக கிள்ளி விட்டாலே டப்ப டப்பன்னு ஆடுவாங்க. ஸோ அது ஓகே தான் எனக்கு தெரிஞ்சு. படைத்தளபதி தீபக் கொடுத்துருக்காங்க, என்ன பண்ணுறாருங்கிறத பார்ப்போம். இந்த சைடு படைத்தளபதி வந்து மஞ்சரி கொடுத்துருக்காங்க. ரெண்டாக பிரியுது போல், இவங்களுக்கு காமனர் அவங்களுக்கு காமனர் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா ராணி மட்டும் ஒரே ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி. படத்தளபதி ரெண்டு பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இவர் மாதிரி நம்ம பாகுபலி இன்னொருத்தர் இருப்பான்ல, ராணா டகுபதி, பிரபாஸ் ராணா டகுபதி மாதிரி அவங்க ரெண்டு பேர், அந்த மாதிரி ஒரு அரசர்கள் இளவரசர்கள் அப்படின்ற மாதிரி கூட ஏதாவது கூட கொடுத்துருக்கலாம். பட் இவங்க என்ன சொதப்பிட்டாங்களான்னு தெரில, அதை பார்த்தா தான் தெரியும் நமக்கு என்ன வரப்போகுதுன்ட்டு. சரியா? அதில் காமனர்ஸ் அத்தனை பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட Siva commoner, Sathya commoner, Muthu commoner, Arun commoner, எல்லாமே காமனர் தான். சரிங்களா? அதே மாதிரி வேலையாட்களில் வந்து ஜெஃப்ரியும் சௌந்தர்யா மட்டும்தான் இருக்காங்க. மேபி ரஞ்சித் என்ன கேரக்டர் அப்படிங்கிறது தெரில, இன்னும் அது மட்டும்தான் வரல, மிச்சம் எல்லாருமே வந்துருச்சு. சரியா? தர்ஷிகாவும் வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க குக்கு, விஷாலும் குக்கு. சரியா? அவங்க வந்து சமைக்கிறது எல்லா வேலையும் வந்து அவங்க ரெண்டு பேர் பார்த்துப்பாங்க அப்படிங்கிற. போன ஷிவின் வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சு கொண்டு போய் உப்பை போட்டு அதை வந்து காரி துப்புனா சாப்பிடுவியான்னு சொல்லிட்டு அசீம் வந்து ஒரே நாளில் டாஸ்க்கு முடித்தது வந்து எப்பயுமே அந்த சீசன் தான் சாரும். எந்த ஒரு டாஸ்க் கொடுத்தாலும் ஒரே நாளில் முடிச்சுட்டு அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதே மாதிரி தான் இது இருக்காங்கிறத பார்க்கணும். இதில் ஒரு ரூமர் என்ன அப்படின்னா, ஆர்ஜே ஆனந்தி அவர்களே கையை பிடிச்சி இழுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒன்று வருது. என்னடா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி, கையை பிடிச்ச இழுத்தது கிளவி இல்லைடா, குமரி இல்லைடா கிளவி அப்படின்ற மாதிரி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரில. ஸோ ஆனந்தி சம்பவம் பண்ணியிருக்காங்களாம். மேபி அது யார் அப்படிங்கிறது தெரில, மேபி சிவகுமாரா இல்லை என்ன அப்படிங்கிறது தெரில. ஸோ இது வந்து நிறையா டிஸ்கஷன்ஸ் நேற்று இன்ஸ்டாகிராமில் ட்விட்டர்லாம் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் கண்டென்ட்டும் வேறு இது இல்லாதனால ஆர்ஜே ஆனந்தி கையை பிடிச்சி இழுத்தாங்க அப்படின்றது தான் கண்டென்ட்டு. ஸோ அது வந்து சீக்கிரம் நடக்கும்னு நினைக்கிறேன், உண்மையிலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது இல்லாட்டி சொல்ல மாட்டாங்க, எல்லாத்தையும் சொல்கிறவங்க இதை ஏன் சொல்லணும். ஏன்னா ராஜா ராணி டாஸ்க் அப்படிங்கிறதும் வந்து இது வரைக்கும் வரல, பிக் பாஸில் இருக்காங்கிறது தெரியல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜே ஆனந்தி சம்பவம் பண்ணதுக்கான சான்சஸும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்கப்படுது. ஓகேவா? அடுத்து ஓட்டிங் அனாலிசிஸ் கொடுத்துட்டிங்கன்னா முத்துக்குமரன், 30,000 ஓட்டு நெருங்கிட்டார். நேற்றோட இன்றைக்கி 1% கம்மியாயிடுச்சு, 28 புள்ளி இருந்தார், இப்போ 27.66. சௌந்தர்யாவும் அதே மாதிரி தான் 17 புள்ளி இருந்தாங்க, பட் 20,000 ஓட்டு நெருங்கிட்டாங்க. ஸோ முத்துக்கும் சௌந்தர்யாவுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. விஜய் விஷால் 11,000, அவங்களும் அதே மாதிரி தான். விஜய் விஷாலுக்கும் சௌந்தர்யாவுக்கும் விஜய் விஷாலுக்கும் பெரிய ஒரு டிஃப்ரென்ஸ் இல்லை. அதே மாதிரி ராணவ் வந்து 4,000க்கு வந்துட்டான். ஸோ ராணவ் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து ஏதோ இருக்குது இந்த பையன்கிட்ட அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நான் இதை முடிச்சுட்டு கேம் வச்சு நான் சொல்கிறேன் அடுத்து என்ன ஆகும்ன்ட்டு, ஓகேவா? லைட்டாக பார்த்துட்டு அப்புறம் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஜாக்லின் 5வது இடம், 8,800 ஓட்டு, பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை ராணவுக்கு உங்களுக்கும். அருண் பிரசாத் 7,400 அடுத்து, சரியா? ரயானு பவித்ரா ரயானு பெரிய டிஃப்ரென்ஸ், ஒரு 2000 ஓட்டு கிட்டே இருக்குது. அடுத்து சாச்சனாலேருந்து ஆரம்பிக்குது, அதாவது ரயான்லேருந்தே ஆரம்பிக்குதுங்க ஓட்டு கம்மி. ரயான், சாச்சனா, தர்ஷிகா, வர்ஷினி வெங்கட், சிவகுமார் அண்ட் ஆனந்தி இவங்க எல்லாமே சேர்த்தே நீங்கள் கவனிச்சிங்கன்னா 3200 தான் ரயானுக்கு வாக்குகள். கீழே ஆனந்திக்கு 2200. ஸோ கிட்டத்தட்ட 1000 வாக்குகள் தான் வித்தியாசம். ராயன், சாச்சனா, தர்ஷிகா, வர்ஷினி, சிவகுமார், ஆனந்தி இந்த 6 பேர் இருக்காங்க இந்த 1000 ஓட்டுக்குள்ளே. ஸோ அப்படி இருக்கும் பொழுது யாருனாலும் வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. பவித்ரா கொஞ்சம் தப்பிச்சு போகிறாங்க. எப்பயுமே அந்த நெக் ஆஃப் the moment வராமல் பவித்ரா வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக நான் ஓடிட்டேன்ல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அருணுக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பிஆர் இறங்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்பயும் அர்ச்சனாக்கா வந்து போன வட்டம் பிஆர் இறக்குன மாதிரி இந்த வட்டம் இறக்கி கொண்டு போயிருக்கலாம். பட் இது ஏன் தெரில, பூஸ்ட் ஆக மாட்டேங்குது. மொதல் வாரமே நம்ம அர்ச்சனாவுக்கு வந்து அதிக ஓட்டு இருக்குனால நம்ப மாட்டாங்க. ஸோ எப்போ தேவையோ அப்போ வந்து அதிகப்படுத்தி பிஆரை வச்சு இறக்கிடலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்களான்னு தெரில. அருணுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது ஓட்டு, ரொம்ப டவுனில் இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதே மாதிரி சௌந்தர்யா எப்பயும் போல் அவங்களுக்கும் வந்து நம்ம எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கோம் பிஆர் ஒர்க் போயிட்டுருக்குன்ட்டு. அப்புறம் முத்துக்குமரனுக்கும் வந்து இந்த ஆங்கர் பேசுகிறது, அவங்க கூட ஒர்க் பண்ணுறவன் பேசுகிறது, ப்ளஸ் இந்த சாலினி ஸ்டோர்ஸ்னு ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு கடை பற்றி ஒரு கண்டென்ட் பண்ணுவாங்க, அவங்களும் முத்துக்குமரனுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்கிறது. ஸோ அவனும் வெளியே சொல்லி வச்சு தான் போயிருக்கான். அவனோட நண்பர்கள், மீடியா உறவினர்கள் எல்லாத்துக்குமே வந்து சொல்லியிருக்கான். அதனால தான் அவனுக்கு ஓட்டு இருக்குது. ஸோ இந்த 2 பேரும் கன்ஃபார்மாக இதுதான். விஷாலுக்கு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது இருக்குல்ல பேக்கப், அவனுக்கு அந்த சீரியல் ஃபேன்ஸ் அந்த மாதிரிலாம் ஓட்டு போடுறாங்க. ராணுவுக்கு வந்து கம்ப்ளீட்டாக எனக்கு தெரிஞ்சு ஒரு பிஆர் இருக்குன்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்குது இப்போ திடீர்னு, ஏன்னு தெரில, எனக்கு என்னமோ அந்த ஃபீல் ஆகுது. ஏன்னா போன வட்டம் மக்கள் ஓட்டு இருந்தாலும் இந்த வட்டம் அதை மக்கள் எதிர்பார்க்குறாங்களே இந்த அளவுக்கு. நாலாவது வட்டம் நாலாவது வரைக்கும்னா அது வரைக்கும் ஒன்றும் பண்ணலையே இந்த வாரம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறேன். இன்னும் ஜாக்லின் ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்குது. ஜாக்லினுக்கு பிஆர் இருக்கா இல்லையா, ஏன்னா அவங்களும் நல்ல ஃபேன்ஸ் இருக்குது அவங்களுக்கும். பட் இது ஓட்டை பார்த்தா அப்படி தெரியல, கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பவித்ரா சீரியலில் நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் தான். அப்போ இதில் என்ன தெரிஞ்சிருச்சுன்னா, ஒன்று பிஆர் வச்சு நம்ம ஓட்டை வந்து கொஞ்சம் ஃபுல்ஃபில் பண்ணணும், இல்லை நீங்கள் சீரியல் ஆர்டிஸ்ட்டாக கொஞ்சமாச்சும் இருக்கணும். ஏன்னா முகம் தெரிந்த ஆட்கள் தான் ஓட்டு போடுறாங்க. இப்போ ரிவ்யூவராக ரியா வந்து நல்லா விளையாண்டாலும் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஏன் ஓட்டு போடல அப்படின்னா அது இந்த ரீசன் தான். ஏன்னா மக்கள்கிட்ட ஏற்கனவே கனெக்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஓட்ஸ் இருக்குது.
ஏன் ரக்ஷிதா போனோட்டம் 90 நாள் வரலையா? நீ யோசிச்சு பாருங்க, 90 டேஸுங்க அவங்க வந்தது. சரி, இப்போ ராஜா ராணி டாஸ்க் வச்சு இதை பேசுவோம். முத்துக்குமரன் காமனர் அப்படின்றதுனால பெரிய இம்பாக்ட் வந்து ஏற்படுத்த முடியுமா அப்படிங்கிறது தெரில. பட் அவரை தமிழ் புலவர் அப்படின்ற மாதிரி ஏதாவது கூட போட்டிருக்கலாம். முத்துக்குமரன் காமனராக போடுறதுக்கு அவருக்கு உண்டான அந்த ஒரு கிரெடிட் வந்து செமையாக கிடச்சிருக்கும். அடுத்து சௌந்தர்யாவை எனக்கு தெரிஞ்சு ஒரு குவீனாக போட்டிருக்கலாம், அப்படி இல்லைன்னா இளவரசியாக போட்டிருக்கலாம். ராணி இல்லை இளவரசி அந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஜனனி போட்டாங்கல்ல போன வட்டம், ராணி வந்து ரக்ஷிதா, இளவரசி ஜனனி போட்டாங்க, அந்த மாதிரி போட்டிருக்கலாம் சௌந்தர்யாவை. ஸோ அது கொஞ்சம் தப்பு பண்ணிட்டாங்க. அடுத்து விஜய் விஷால் எனக்கு தெரிஞ்சு அவனும் காமனராக தான் குக்காக இருக்கான், பெரிய இம்பேக்ட் இருக்காது. ராணவ் கிங்கான ஒரு சில இம்பாக்ட் இருக்குது. இந்த வட்டம் கிங்காக அவன் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டான் அப்படின்னா ராணவும் சரி சாச்சனாவுக்கும் சரி இந்த ஓட்டிங்கை வந்து அப்படியே மாற்றுறதுக்கான ஒரு உரிமை, யார் டைட்டில் வின்னர் வர்றதுக்கான உரிமை ராணுவுக்கு இருக்குது, ராணிக்கு இருக்குது. நம்ம சாச்சனாவுக்கும் எப்படி விளாட்றாங்கன்றத பொறுத்து. சரியா? ஜாக்லினுக்கு மெயினாக ஒரு ரோல் இருக்குது, அவங்களுக்கும் ஸ்பை. ஸோ பக்காவாக இன்ஃபர்மேஷன் பார்த்து அடித்து சும்மா காலி பண்ணுற மாதிரி ஏதாவது பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் வந்து ஒரு ஹைப் இருக்குது. ஏன்னா அவங்க ஸ்பை, அந்த கேரக்டர் பேர் ஸ்பை போட்டு கொடுக்குறது. அருண் காமனர் ஒன்றும் இல்லை. பவித்ராவுக்கு ஒரு இம்பேக்ட் இருக்குது, படை தளபதியாக பண்ணுற, சாரி ராஜ மாதாவாக பண்ணுறாங்க. அதே மாதிரி ராஜகுருவா வந்து ராயான் பண்ணுறாரு. ஸோ அப்படின்னு இருக்கிறப்ப கண்டிப்பாக இந்த ரெண்டும் ஒரு இம்பாக்ட் இருக்கும். பவித்ராவுக்கும் ராயானும் கண்டிப்பாக ஓட்டிங்கில் இம்பாக்ட் இருக்கும். தர்ஷிகாவுக்கு பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காரு குக்கிங். அந்த வர்ஷினி தான் என்னன்னு தெரில, டான்ஸரா இல்லை என்ன அப்படிங்கிறது அவங்களோட கேரக்டர் மட்டும்தான் வரல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரியா? சிவகுமாரும் காமனர் தான். ஸோ அவருக்கும் பெரிய இம்பாக்ட் இருக்காது. ஆர்ஜே ஆனந்தியும் எனக்கு தெரியல என்னன்ட்டு. ஆனால் ஆர்ஜே ஆனந்தி இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு சம்பவம் பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க. என்னென்னா, யாரோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க் விளையாடும்போது ஹீட் ஆகாத மொமெண்ட்டில் கையை பிடிச்சி இழுத்து ஒரு மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. அது மேபி யார் அப்படிங்கிறது தெரியல. என்னுடைய கணிப்பின்படி, எனக்கு ஒரு கணிப்பு தான் இது, நான் வந்து உண்மைன்னு சொல்லல, சிவகுமாராக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. அது வந்து பெரிய சம்பவம் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வருது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.